தெரியுதா? இவ்வளவு நேரம் மாறி மாறி சொல்லு விட்டீங்களே, அப்ப தெரியலையா?
சுற்றுற மிஷினு.
இருந்தாலும் என் தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு கன்னி பையன் தேடினாலும் கிடைக்காது. கிளைமாக்ஸ் ஃபைட் முடிஞ்ச உடனே போலீஸ் வண்டி வரணும். அப்படி ஏதாவது படம் இருந்தா டேய், இதுக்கெல்லாம் நான் ரீமேக் கேட்பான். 25 வருஷம் தமிழ் சினிமாவில இதுதான் கிளைமாக்ஸ்.
இந்த மிஷினுக்கு
ஏய் டெல்லி, முறையா சாப்பிட்டு சுறுசுறுப்பா தம் பண்ணலாமா?
இது ஹோஸு,
அதே உன் காசுல அடி, இன்னும் சுறுசுறுப்பா இருக்கும். என்னதான் கேட்டான் பாரு.
இது தனி
ம்.
சிலிண்டர், 9 kg cylinder,
இருக்கிற மாதிரி தெரியலையே.
தனிமையில ஃபோன் பண்ணனா?
வெளியே ஒண்ணும் இல்லையே. இந்த
cork machine.
ஐயோ, அதுக்கெல்லாம் உயிர் கிடையாது. நான் வச்சுக்கிற மதிப்பு உனக்கு எதுக்கு?
இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து 9 மாதம் ஆகுதுங்க. 9 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இந்த கிளிகளை ஏதாவது வளர்க்குறீங்களா? அதை ஏதாவது விட்டுட்டு போயிட்டீங்களா?
வரமாட்டேன் வரமாட்டேன். டியூப்லைட். ஆ ஆமா, கிளி பறந்து போச்சு.
காரக் பாட்டில் டோட்டலாக ஒரு 24 கிரேடு இருக்குது. எல்லாமே எடுத்துகிட்டு போனீங்கன்னா சும்மா ஒரு தண்ணியில் அலசிட்டு அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. எல்லாமே க்ளீனாக வாஷ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கேன். இது வந்து ஃபுல்லாக சேல். வேணுன்றவங்க கண்டிப்பாக என் நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணலாம்.